உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த Oats Production தோழர்களே, ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில் போர் முடிஞ்சு கிட்டத்தட்ட நாலைந்து நாள் ஆயிருச்சு. இருந்த பொழுதும் இஸ்ரேல் அமெரிக்காவை மீண்டும் இந்த போருக்குள்ள இழுக்கணும்னு சொல்லக்கூடிய பல்வேறு முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. மீண்டும் தனது பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. ஈரான்கிட்ட இன்னைக்கும் அணு ஆயுதம் என்பது இருக்கு அப்படிங்கிற ஒரு பொய்யான ப்ராபகேண்டா அடிப்படையில் தான் இன்னைக்கு மீண்டும் போருக்கான சூழலை தொடர்ந்து சர்வதேச அமைப்புகள் துணையோடு நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். ஸோ இதில் மையப்பொருளாக இருக்கக்கூடிய அந்த அணு ஆயுதம் இருக்கா? இந்த அணு ஆயுதத்துக்கு தேவையான செறிவூட்டப்பட்ட யுரேனியம் உண்மையானே ஈரான் கையில் இருக்கா? இருந்துச்சுன்னா அது எந்த வகையில் அதை பயன்படுத்துது? ஏன் ஈரானுக்கு அணு ஆயுதம் வைப்பதற்கான உரிமையோ அடிப்படை விஷயங்களோ கிடையாதா? அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை சற்று விரிவாக இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது Oats Production என்ற இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. மறக்காம கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இதன் வழியாக நமது செய்திகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். வாங்க செய்திகளுக்குள்ள போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, இன்னைக்கு உலக அளவில் விலை உயர்ந்த சில பொருட்கள் அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா தங்கம்னுவோம், வெள்ளினுவோம், டைமண்ட்னு சொல்லுவோம், பிளாட்டினம் சொல்லுவோம், இன்னும் பல விஷயங்களை சொல்லுவோம், பல உலோகங்களை சொல்லுவோம், தாது பொருட்கள், கனிம வளங்கள் என்று பல விஷயங்களை அடுக்கி கொண்டே செல்வோம். ஆனால் இன்னைக்கு உலகத்துல இரண்டு விஷயங்கள் பிரதானமாக பேசப்படுகிறது. அதுல ஒன்று என்னன்னா லித்தியம். லித்தியம் என்று சொல்லக்கூடிய இந்த தாது பொருளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உலகத்துல பெரிய தேவையா இருக்கு. பெட்ரோல், கச்சா எண்ணெய் இதெல்லாம் தீந்துருச்சு அப்படின்னா இந்த லித்தியம் பெரிய லெவலில் இன்னைக்கு பயன்பாட பயன்படுத்த போறாங்க அப்படிங்கிறதான் உண்மை. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்னைக்கு உலகம் முழுக்க எலக்ட்ரானிக்கல் மயமாயிருச்சு, எலக்ட்ரிக்கல் கார் ஆயிருச்சு, எலக்ட்ரிக்கல் பைக் ஆயிருச்சு. இதில் எல்லாத்துலேயும் அதிகமாக எது பயன்படுத்தப்படுதுன்னா லித்தியம் பேட்டரி. நீங்கள் பயன்படுத்தக்கூடிய மொபைல் ஃபோன்ல இருந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வரைக்கும் நீங்கள் பேட்டரி எடுத்தீங்கன்னா எந்த பேட்டரியாக இருந்தாலும் லித்தியம் இல்லாமல் பேட்டரி இயங்க முடியாது. ஸோ இந்த லித்தியம் என்று சொல்லக்கூடிய இந்த வேதிப்பொருள், தாது பொருளை வந்து பல நாடுகளில் வந்து தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். சமீபமாக நேற்று கூட பார்த்தீங்கன்னா உக்ரைன் ரஷ்யா போர் போயிட்டு இருக்குல்ல, இதில் ரஷ்யா இன்னைக்கு வந்து உக்ரைன் வசம் இருந்து, அதாவது ரஷ்யாவுக்கு சொந்தமான உக்ரைன் வசம் இருந்த நான்கு இடங்கள்ல இரண்டு இடங்களை கைப்பற்றிடுச்சு. இந்த இரண்டு இடங்கள்ல ஒரு இடம் ஆயிரம் ஏக்கர் கொண்டது. இந்த ஆயிரம் ஏக்கர் முழுக்க முழுக்கவே கிட்டத்தட்ட லித்தியம் இருக்கு அப்படிங்கிற விஷயங்கள் கண்டுபிடிக்கப்படுது. அப்ப லித்தியம் என்பது இன்னைக்கு பெரிய அளவிலான, அதாவது தங்கம், வெள்ளி, பிளாட்டினம் எல்லாத்த விட விலை உயர்ந்த ஒரு காஸ்ட்லியான நவீன காலத்துல எல்லாமே எலக்ட்ரிக்கல் மயமாகக்கூடிய சமயத்துல பெரிய தேவையா இருக்குன்னு நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து இன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல இருந்து இன்னைக்கு வரையும் உலக மக்களால் பெரிய சக்திகளாக பார்க்கக்கூடியது என்னன்னு கேட்டீங்கன்னா யுரேனியம். ஸோ இந்த யுரேனியம் எங்கிருந்து எடுக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா பாறைகளுடைய இடுக்குகள்ல இருந்து தான். பாறைகளை உடைச்சு அதில் இருக்கக்கூடிய இடுக்குகளில் சில நாடுகள், சில பகுதிகள் தான் அந்த யுரேனியமும் கிடைக்குது. ஸோ அதில் இருக்கக்கூடிய அந்த வேதிப்பொருளை எடுத்து அது தூளாக இருக்கும். அதை ரெண்டு மூணு ப்ராசஸ் பண்ணி இறுதியாக நியூட்ரான்கள் அதுக்குள்ளே செலுத்தி கொஞ்சம் ஹீட் ஆக்கி அதை வந்து உலோகம் போல் ஆக்குறாங்க. அப்போ யுரேனியம் என்பது ஒரு கடினமான உலோகமாக இருக்குது.
ஒரு வெள்ளியை போல பல பல பலன்னு அது மின்னிட்டு இருக்கும். அது கடினமான தன்மையில் ஒரு பெரிய சைஸ், ஒரு நீளமான சைஸுக்கு அதை கொண்டு வர்றாங்க. கொண்டு வந்து அடுத்த கட்ட ப்ராசஸுக்கு பயன்படுத்துகிறாங்க. ஸோ அப்போ இந்த யுரேனியம் என்பது இன்னைக்கு எந்த வகையான பயன்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அதிகமாக மின்சார பயன்பாடு, அடுத்து உலக நாடுகளில் இருக்கக்கூடிய வல்லரசு நாடுகளில் இருக்கக்கூடிய அணு ஆயுதங்களாக அது மாற்றப்பட்டிருக்கு. அப்போ யுரேனியம் என்பது இருமுனை கத்தி போல, ரெண்டு பக்கமும் சில இடத்துல குத்தும், சில இடத்துல அது சாதகமாக பாதகமாக அமையும், நன்மையாகவும் அமையும், தீமையாகவும் அமையும். அடிப்படையில் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தாது பொருட்கள், மூலப்பொருட்கள், கனிம வளங்கள் எல்லாமே இறைவனுக்கு சொந்தமானவை. அது கொடுக்கக்கூடிய சமயத்துல நலனுக்காக இறைவன் கொடுத்தான். ஆனால் அந்த விஷயத்திலிருந்து நாம் நலனையும் பெற்றுக் கொள்கின்றோம், சில ஆபத்தான விஷயங்களுக்காகவும் அதை பயன்படுத்துகின்றோம். அந்த அடிப்படையில் தான் யுரேனியம் என்பது ஆபத்துக்கும் பயன்படுத்தப்படுது, நன்மைக்கும் பயன்படுத்தப்படுது. இந்த யுரேனியத்தை பற்றி சில நபர்கள் ஒரு சின்ன விளக்கத்தை கொடுக்குறாங்க. இப்போ யுரேனியம் இருக்குல்ல, இதோடைய அளவு பார்த்தீங்கன்னா மிகவும் குறுகிய அள குறுகிய அளவில் பெரிய தேவை இருக்குது. உதாரணத்துக்கு ஒரே ஒரு கிராம் யுரேனியம் உங்கள் கையில் இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு வருடத்திற்கான மின்சாரத்தை அதில் பயன்படுத்தி கொள்ள முடியும். பல்வேறு ப்ராசஸ் இருக்குது, செறிவூட்டல் நடக்கணும் அதுக்கு. ஸோ அது அடுத்து பத்து கிராம் யுரேனியம் உங்கள்கிட்ட இருக்கா, பத்து டன் நிலக்கரிக்கு சமமானது பத்து கிராம் யுரேனியம். ஸோ இந்த அளவு இதோடைய தேவைகள் இருக்குது. ஸோ இதோடைய மூலக்கூறை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட இது என்ன மாதிரி அழைக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா you two three eight என்று பயன்படுத்துவாங்க. அதாவது இரநூத்தி முப்பத்தெட்டு மூலக்கூறுகள் சேர்ந்தது அந்த யுரேனியம். ஸோ இதை எடுத்து பல்வேறு ப்ராசஸ் பண்ணி தான் என்ன பண்ணுறாங்கன்னா அது ஒரு நிலைக்கு கொண்டு வர்றாங்க. ஸோ அந்த நிலையில் ஒரு குறிப்பிட்ட சதவீதத்திலிருந்து அது மின்சாரத்துக்கு பயன்படுத்துது. அணு அணு மின் நிலைய ஆலய ஆலயங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களா? ஸோ இது இந்த செக்டார்லேருந்து தான் வருது. ஸோ இதோடைய பயன்பாடுகள் அதிகம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதிகமாக இந்த யுரேனியம் எந்தெந்த நாடுகளில் உருவாக்கப்படுதுன்னு கேட்டிங்கன்னா, முதலாவதாக அஜர்பைஜானில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு இருபத்தி ஓராயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஏழு மெட்ரிக் டன் என்பது எடுக்கப்படுது. உலகத்தில் அதிகமாக யுரேனியம் இருக்கக்கூடியது கிட்டத்தட்ட இந்த அஜர்பைஜான் தான். அதற்கடுத்து கனடா, ஆஸ்திரேலியா, நமீபியா இந்த நாடுகள் தான் டாப் ஃபோரில் இருக்குது. அதற்கு அடுத்து சில நாடுகள் ரஷ்யா, அதே போல் நைசர், அதே போல் சவுத் ஆப்பிரிக்கா. நைசர் என்பது ஆப்பிரிக்கன் காண்டில் இருக்கக்கூடிய சின்ன நாடு, அவங்கள்ட்ட யுரேனியம் இருக்குது. South Africa, England, Greenland, Siberia, Antarctica இதெல்லாம் இன்னும் சில நாடுகள். ஆனால் அதிகமாக இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அஜர்பைஜான் தான். ஸோ அஜர்பைஜான், கனடா, அடுத்து வந்து ஆஸ்திரேலியா. ஸோ அதனால தான் இடையில ட்ரம்ப் கூட கனடாவை தன் பக்கம் இழுத்துக்கணுங்கிற பல்வேறு முயற்சிகளில் ஈடுபட்டு கனடா அமெரிக்காவோட சேரணும், ஒரு மாகாணமாக மாற்றணும் அப்படிங்கிற முயற்சியில் கூடி மெக்சிகோ பல நாடுகளை வந்து பல இடங்களை தன்னோட இணைக்கணும்னு முயற்சி பண்ணதுக்கு அடிப்படை காரணமாக கூட இது சொல்லப்படுது. அவங்கள்ட்ட யுரேனியம் எச்சா இருக்குது அப்படிங்கிறனால கூட அந்த டாமினேஷன் இருந்திருக்கலாம். ஆனால் உலகத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய அஜர்பைஜான். ஸோ இந்த அளவு தான் குறிப்பிட்ட நாடுகளில் தான் இந்த யுரேனியம் என்பது அதிகமாக காணப்படுது. அந்த யுரேனியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்லேருந்து பயன்பாட்டில் இருக்குது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் ஹிரோசிமா நாகசாகி மேலே போடப்பட்ட அந்த குண்டு என்பது அணுகுண்டாக பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதில் யுரேனியம் பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ யுரேனியத்தை செறிவூட்டுவது என்பது அறுபது சதவீதத்துக்கு மேலே செறிவூட்டி அதை அணுகுண்டாக மாற்ற முடியும், அது பெரிய அழிவை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு செய்தியை தான் உலக மக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ அதிலிருந்து அணு என்று ஆரம்பித்தாலே உலக மக்களுக்கு பய பயம். அணு ஆலைகளை ஆரம்பிக்கிறது, அணு மின் நிலையங்களை ஆரம்பிக்கிறது, அணு உலையை ஆரம்பிக்கிறது, அணுசக்திகளை பல்வேறு வடிவங்களை பயன்படுத்துவது என்பது அச்சுறுத்தல். ஏன்னா மக்களுக்கு என்ன பயம்னா கதிர்வீச்சு வெளிவந்துருமோ, ஏதாவது தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தா பெரிய அழிவு ஏற்பட்டுருமோ அப்படிங்கிற விஷயங்கள் இருந்துச்சு. அங்கொன்றும் இங்கொன்றுமாக கசிவுகள், அழிவுகள் என்பது சின்ன சின்ன நடந்துச்சு. ஆனால் பெரிய அழிவு ஏற்படலை. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்துக்கு அப்புறம், ஐம்பதுகளுக்கு அப்புறம் ஒரு பெரிய நம்பிக்கை வந்துச்சு. ஏன்னா இது பெரிய ஆற்றல், முப்பதுல இந்த உலக மக்களுக்கு கிடைத்த பெரிய ஆற்றல் என்பது இந்த யுரேனியம் தான், அது மூலம் கிடைக்கக்கூடிய இந்த அணு சக்தி தான் அப்படிங்கிற விஷயங்கள் மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தான் கிட்டத்தட்ட ஈரானுக்கு இந்த அணு, இந்த செறிவூட்டப்பட்ட யுரேனியமே கிடைக்குது, யுரேனியம் கிடைக்குது. அது எந்த நாட்டிலேருந்து கிடைக்குதுன்னு நமக்கு சரியா தகவல் வரல. ஈரானுக்குள்ள குறைந்த அளவு தான் கிடைக்குது, பெரிய அளவில் கிடைக்கல. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேகரித்து சேகரித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல வந்து என்பிடி என்று சொல்லக்கூடிய ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்தாகி தான் ஈரான் அதை கைப்ப தன் கைவசப்படுத்திக்குது. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, என்பிடினா அணு ஆயுத பரவல் தடை சட்டம். இதை பயன்படுத்தி எதுவித நாசகரமான வேலையில் ஈடுபடக்கூடாது எந்த நாடுங்கிற சட்டம் ஏற்று ஏற்றப்பட்டு உலக அளவில் நூற்றி தொண்ணூறு நாடுகள் கையெழுத்து போட்டுச்சு. அதில் ஈரானும் ஒரு நாடாக இருந்துச்சு. ஸோ அன்னைக்கு கிட்டத்தட்ட குறைந்த அளவிலான யுரேனியம் வாங்கின ஈரான் கொஞ்சம் கொஞ்சமாக அதை டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி பல கட்ட அடிப்படையில் அதை உயர்த்தி கொண்டே சென்று செல்ல செல்ல அதன் மேல் அச்சுறுத்தல் வந்துட்டே இருக்குது. ஏன்னா அது செல்ல செல்ல என்ன ஆகுதுன்னா அதோடைய செயல்பாடுகள் எச்சா இருக்குது. செயல்பாடு என்பது வளர்ச்சி சார்ந்து, மருத்துவத்துறை சார்ந்து. பொதுவாக நான் என்ன சொல்றேன்னா, இந்த யுரேனியம் இருக்குல்ல, இதோடைய கழிவுகள் தான் பல்வேறு சாதனங்களுக்கு பயன்படுது. உதாரணத்துக்கு இப்போ கதிர் இயக்க கருவிகள் இருக்குல்ல, எக்ஸ் எக்ஸ்ரே எடுக்கிறோம், இன்னும் வந்து பல்வேறு எம்ஆர்ஐ இது போன்ற கதிர் இயக்க கருவிகள் இருக்குல்ல, இந்த கருவிகளில் பயன்படுத்தப்படுது யுரேனியத்துடைய கழிவுகள். நேரடியாக பயன்படுத்த மாட்டாங்க, செகண்டரி தேர்டரியாக பயன்படுத்துவாங்க. அப்போ எக்ஸ்ரே மிஷினில் பயன்படுத்தப்படுது. கதிர் வீச்சு இருக்குல்ல, இதை பாதுகாக்கக்கூடிய கொள்கலன்களில் பயன்படுத்துவாங்க. இராணுவத்தில் கடினமான கட்டிடங்களை துளைப்பது, இன்னும் வந்து பல்வேறு விஷயம் ரொம்ப கடினமாக இருக்கக்கூடிய இடத்துல வந்து இது பண்ணுற யுரேனியம் விஷயங்கள் பயன்படுத்தப்படும். அதோடைய ரொம்ப கழிவுல ஒரு ஃபோர்த்து ஃபிஃப்த்து ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா இந்த ரேடியேஷன் இருக்குல்ல, ரேடியம் இந்த கலர் கலராக எரியும்ல, கையில எல்லாம் போட்டிருப்போம் அந்த ஒரு தொண்ணூறு காலகட்டங்களில். ஸோ அந்த ரேடியத்தில் மின்னக்கூடிய சாதனங்களை பயன்படுத்துவது, நிறமிகளாக பயன்படுத்துவது அப்படிங்கிற பலகட்ட அடிப்படையில் வந்து அதோடைய ஃபோர்த்து ஃபைவ் அதோடைய ப்ராசஸ் வந்து கிடைக்கும். நேரடியாக அந்த யுரேனியோடைய ப்ராசஸ் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் எங்கே கிடைக்கும்னு கேட்டிங்கன்னா, அதோடைய குறைந்த அளவிலான செறிவூட்டல் என்பது மின்சார துணை தான். மின்சாரம் அலை அதிகமாக எளிமையான முறையில் கிடைக்கணும் அப்படின்னு கேட்டால் யுரேனியம் என்பது ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் இன்னைக்கு ஈரானுடைய தொழில்நுட்பம் எங்கே போயிட்டு இருக்குன்னா, கேன்சருக்கு வந்து இந்த யுரேனியத்துடைய ப்ராசஸ் போயிட்டு இருக்கு, வளர்ச்சி சார்ந்து பல விஷயங்கள் போயிட்டு இருக்கு அப்படி அப்படிங்கிற விஷயங்கள் பார்க்க முடியுது. இடையில கூடிய அட்லாண்டிக்ல ரிசர்ச் பண்ணாங்க ஈரான், அங்கே வந்து யுரேனியத்துடைய பயன்பாடுகள் எப்படி இருக்கு, கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி. ஸோ அப்போ யுரேனியம் ஒரு நாட்டுடைய வளர்ச்சியை நோக்கி போகக்கூடிய சமயத்தில் அது நல்லது. ஈரான் அதை தான் செஞ்சுட்டு இருக்கு. ஆனால் ஈரான்கிட்ட இந்த செறிவூட்டப்பட்ட யுரேனியம் அறுபது சதவீதத்துக்கு மேலே இருக்கு. ஸோ நானூற்றி அம் நானூற்றி எட்டு கிலோ இருக்கக்கூடிய இந்த யுரேனியத்தை பயன்படுத்தி பத்து அணுகுண்டுகளை தயாரிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ப்ராப்பகேண்டா, ஒரு பரப்புரையை மேற்குலகம் பரப்பி நம்ப வைக்குது. ஸோ அதற்கு முன்னாடி தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, எண்பத்தி ரெண்டு, தொண்ணூறு இந்த காலகட்டங்கள் எல்லாத்துலேயும் ஐஇஏ என்று சொல்லக்கூடிய அணு ஆயுத சர்வதேச அமைப்பு இருக்குது. ஐஇஏ அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா International Atomic Energy Energy Agency. So இந்த அமைப்பு என்ன பண்ணுச்சுன்னா, ஈரான் மேலே இந்த போருடைய காலம் இந்த பன்னிரெண்டு நாள் கடையில் கடைசியில் முடிஞ்சுல, அதற்கு முன்னாடி ஒரு அழுத்தத்தை கொடுத்துட்டே இருந்துச்சு. என்னன்னா, உன் அணு ஆயுதம் இருக்குது, எங்கள்கிட்ட காட்டு, உன் அணுக்கூடங்களை எல்லாம் நான் ஆய்வு செய்யணும்னு சொல்லக்கூடிய டிமாண்டை வைத்துட்டே இருந்துச்சு. ஸோ இது ஓரளவு தனிச்சுட்டே இருக்கும்போது தான் இந்த போர் வந்துச்சு. ஆனால் இந்த போருக்கு முன்னாடி ஒரு ஸ்டாட்டிக்ஸை வந்து இந்த ஐஇஏ என்று சொல்லக்கூடிய சர்வதேச அமைப்பும் இஸ்ரேல் அமெரிக்காவும் கூட்டு சேர்ந்து தான் இந்த சதியை செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை இன்னைக்கு இஸ்ரேலுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்சி தெளிவாக முன்வைக்கிறார். என்ன சொல்றாருன்னா, ஐஇஏ ஒரு மோசடி. ஐஇஏ தலைவராக இருக்க இருக்கக்கூடிய ரஃ ரஃபேல்ட்ட உட்காந்து பேசியிருக்கிறார். பேசும்போது என்ன சொல்லிட்டாருன்னா, உங்களுடைய மோசடி இதில் இருந்திருக்கு, நீங்கள் எங்களுடைய ரகசியங்களை, பாதுகாப்பான செய்திகளை நீங்கள் வெளியிட்டிருக்கீங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. ஸோ இதே விஷயத்தை ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரஷ்யாவுடைய ஒரு முக்கியமான அமைச்சர் வந்து சொன்னார், நீங்கள் ஈரான்கிட்ட போய் ஆய்வு செய்யணும்னு சொல்கிறீங்களே, அதோடைய தகவல்கள் எல்லாமே ரகசியமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம் அப்படிங்கிற கேள்வியை ரஷ்யாவுடைய ஒரு தலைவர் வந்து வெளியிட்டார். ஸோ அந்த அடிப்படையில் இன்னைக்கு ஈரானுடைய நீதிமன்றம் தெளிவாக சொல்லிருச்சு, ஐஇஏ ஒரு மோசடி கும்பல், சர்வதேச அமைப்புங்கிற பேரில் இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு வேலை பார்க்குது, அதனால எங்கள் நாட்டுக்குள்ளே நீங்கள் வரவே கூடாது, நாட்டுக்குள்ளே வந்து நீங்கள் அங்கே பார்க்குறேன், அந்த அணு உலையை பார்க்குறேன், ஆய்வு செய்கிறேன்னு சொல்லிட்டு எங்கள் நாட்டுடைய தகவல்களை நீங்கள் வெளியிடுவீங்க, ஆல்ரெடி வெளியிட்டுட்டீங்க, நீங்கள் செய்த மோசடி தவறுனால தான் இன்றைக்கி இவ்வளோ பெரிய ஆபத்து எங்களுக்கு அழிவு ஏற்படுது, அதனால் உங்களை அலோவ் பண்ண மாட்டோம்னு சொல்லக்கூடிய ஒரு நெத்தடியை கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்தளவு இன்னைக்கு தன் கைவசம் இருக்கக்கூடிய யுரேனியத்தை பயன்படுத்தி நலவுக்காக நாங்கள் செயல்படுவோம், ஒருவேளை நாங்கள் அணு ஆயுதத்தை நோக்கி போனாலும் அதில் என்ன தப்புங்கிற மாதிரி அரசு கேட்கலாம், நான் மக்கள் கேட்குறாங்க. எனக்கு என்ன, உலகத்தில் கிட்டத்தட்ட ஒன்பது நாடுகள்கிட்ட அணு ஆயுதம் இருக்குது. ரஷ்யாட்ட பெரிய அளவிலான அணு ஆயுதங்கள் இருக்குது, ரெண்டாயிரத்துக்கு அதிகமான அணு ஆயுதங்கள் சின்னது பெருசுன்னு நிறைய இருக்குது. இப்போ உலகத்தில் Britain, France, America, Russia, China, வடகொரியா, இந்தியா, பாகிஸ்தான், இஸ்ரேல். அப்போ இஸ்ரேல் வசம் கூட அணு ஆயுதம் இருக்குது. அப்போ ஈரான்ட்ட இருப்பதனால என்ன பிரச்சனை? மித்த நாடுகளில் இன்னைக்கு உலகத்திலே அணு ஆயுதத்தை பயன்படுத்தி அழிவு ஏற்படுத்துறது அமெரிக்கா, உங்களுக்கு தெரியும் அந்த ஹிரோசிமா நாகசாகி. அதற்கப்புறம் எந்த நாடுகளும் மிரட்டல் தான் விடும். அணு ஆயுதம் என்பது என்னன்னா ஒரு மிரட்டல், என்கிட்ட இருக்கு, உன்ட்டு இருக்கு, அப்போ நீ தாக்குனா நானும் தாக்குவேன், இது மாதிரி மிரட்டல் தான் தவிர அதை பயன்படுத்தக்கூடிய அளவு நோக்கி போகல. ஆனால் மேற்குலகம் பயன்படுத்தும். ஏனால் தான் வாழ வேண்டும், மனித குலம் அழிய வேண்டும் என்பதுதான் மேற்குலகம் மற்றும் குறிப்பாக அமெரிக்காவுடைய எண்ணமாக இருக்கு. ஆனால் ஈரான் ஒருவேளை அணு ஆயுதம் வச்சுக்கிட்டா கூட அந்த அழிவை நோக்கி போகுமானா போகாது. ஏன்? ஈரான் என்பது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பது இஸ்லாமிய குடியரசு அது மாறி இருக்கு. ஸோ அதோடைய ஸ்ட்ரக்சரை அடிப்படையில், அதோடைய மார்க்க சட்டங்களின் அடிப்படையிலேயே அது ஒரு பெரிய அழிவை ஏற்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது அதோடைய எண்ணங்களாக இருக்கு. அப்போ அணு ஆயுதத்தை ஏற்ப உருவாக்கினால் கூட அழிவை ஏற்படுத்தாது. அப்போ அணு ஆயுதம் உருவாக்கி ஒரு அழிவை ஏற்படுத்துங்கிறதுக்கான தேவையும் இங்கே இல்லை. ஆனால் அணு ஆயுதங்களை பீட் பண்ணும் அளவுக்கு பர்டிகுலரான ஒரு இடத்தை இலக்கை நோக்கி துல்லியமாக அடிக்கக்கூடிய ராக்கெட்டுகளை வச்சிருக்கு. Hypersonic missile, ballistic missile, cruise missile, இன்னும் பல விஷயங்களை கையில் வச்சிருக்கு. ஸோ இது போதும் அதை அடிக்கிறதுக்கு. ஆனால் அணு ஆயுதம் என்பது இது உருவாக்கலை, இன்னும் கம்ப்ளீட் பண்ணலை. கம்ப்ளீட் பண்ணால் கூட அதை பயன்படுத்தும் லெவலுக்கு ஈரான் போகாது அப்படின்னு உறுதியாக நம்மளால சொல்ல முடியும். ஏனென்றால் ஈரான் நீதமான ஒரு போரை முன்னெடுத்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்துல பார்க்க முடியுது. ஸோ இந்த நிலையில தான் இந்த யுரேனியத்துடைய பயன்பாடுகள் நம்ம பல விஷயங்கள்ல பார்த்துருக்கோம். ஸோ இந்த யுரேனியத்துடைய பயன்பாடுகள் நான் சொன்னேன், இராணுவத்துறை பயன்படுத்தப்பட்டிருக்கு, பொதுமக்களுடைய பயன்பாடு எங்கெங்க சிறிய அளவில் இருந்திருக்கு அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். அதே போல இந்த யுரேனியத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ யுரேனியம் இருக்குல்ல, இது வந்து கிட்டத்தட்ட மூணு டன் நிலக்கரிக்கு சமமானது அப்படிங்கிற விஷயங்கள் நமக்கு சொல்லப்படுகிறது. அதே போல இது பல்வேறு காலகட்டங்களில் பல பரிமாற்றம் அடைஞ்சிருக்கு. அதோடைய நிலைகள், அதோடைய சுத்திகரிப்பு நிலையை பொறுத்து அதோடைய பரிமாற்றங்கள் என்பது நடைபெற்றிருக்கு அப்படிங்கிற செய்தியை நம்மளால பார்க்க முடியுது. பொதுவாக இந்த அணு ஆயுதத்தை, அணு யுரேனியத்தை கையில் எடுக்க முடியுமாங்கிற கேள்வி பல நபர்கள்ட்ட எழுது. நேரடியாக அதை எடுத்தோம்னா பெரிய பாதிப்பு இருக்குது. ஸோ கையில் நீங்கள் ஒரு ஒரு கிராம் யுரேனியத்தை கையில் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு க்ளோஸ் போட்டு எடுக்கணும். எடுக்கக்கூடிய சமயத்தில் அதில் வந்து ஆல்ஃபா கதிர்கள் இருக்கும். ஸோ ஆல்ஃபா கதிர்கள் பெரிய பாதிப்பு ஏற்படுத்தாது, ஆனால் பீட்டா கதிர்கள் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ இந்த ஆல்ஃபா பீட்டா என்பது ஒரு சாதாரண நிலை, யுரேனியம் சாதாரண இருக்கக்கூடிய நிலை. அதில் வந்து நியூட்ரான்களை பயன்படுத்தி வெப்பமாக்கக்கூடிய சமயத்தில் அந்த யுரேனியத்திலிருந்து நமக்கு ஐசோடோப்புகள் பிரியுது. ஸோ இந்த ஐசோடோப்புகள் தான் வந்து மின்சார பயன்பாடுக்காக பயன்படுத்தப்படுது. ஸோ இந்த ப்ராசஸ் இருக்குல்ல, அந்த செறிவூட்டலுக்கு அப்புறம் அந்த யுரேனியத்துடைய தன்மை மாறி இருக்கும். அப்போ காமா கதிர்கள் அதுலேருந்து வெளியாகும். இதுதான் உடலுக்கும் மிகப்பெரிய ஆபத்தையும் ஏற்படுத்தும் காமா கதிர்கள். அப்போ நேரடியாக இதை போட்டால் கூட கையில் நம்ம க்ளோஸ் போடணும். ஆனால் காமா கதிர்கள் ஆன பின்னாடி அதோட கதிர்வீச்சு எச்சா பரவனால அதுக்குரிய சாதனங்கள் இன்னைக்கு வந்திருக்கு, அது எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. அப்போ யுரேனியம் என்பது இறைவன் கொடுத்த மிகப்பெரிய ஒரு வரமாக இருக்கக்கூடிய சமயத்தில் கூட அது பெரிய ஒரு ஆபத்தையும் ஏற்படுத்துது, ஒரு பெரிய நலவையும் ஒரு வளர்ச்சியும் நோக்கி கொண்டு செல்லுது. ஆனால் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய இந்த ஈரான் நாடு யுரேனியத்தை சரியான வளர்ச்சியை நோக்கி தான் கொண்டு போயிட்டு இருக்கு. ஆனால் சுற்றி இருந்து இருக்கக்கூடிய நாடுகள், விஷம நாடுகள் எல்லாமே இன்னைக்கு அச்சுறுத்தலை உருவாக்கிட்டே இருக்கு. அவங்களுக்குள்ள இரண்டு பயம். ஒன்று, செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை பயன்படுத்தி ஈரான் வல்லரசு நாடாக மாறிடுமோ அப்படிங்கிற பயம். மற்றொன்று என்னன்னா, இந்த யுரேனியத்துடைய அளவை அதிகப்படுத்தி அது என்ன பண்ணிடும், ஒரு பெரிய அணு ஆயுதத்தை உருவாக்கிருச்சுன்னா அமெரிக்காட்டையும் இருக்குது, இஸ்ரேல் கையிலையும் அங்கே இருக்குது. அப்போ நாம் அவங்கள ஈரானை பற்றி அஞ்சக்கூடிய ஒரு நிலைக்கு போயிடுவோம் அப்படிங்கிற உளவியல் சிக்கலும் இருக்குது. ஸோ இந்த விஷயங்களை கருத்தில் கொண்டு தான் ஈரான் இன்னைக்கு ஐஇஏ, ஏன்னா உள்ளே வந்து நீ ஆய்வு செய்து என்ன பண்ணுவேன், யுரேனியத்துடைய அளவை நீ வெளியே சொல்லிடுவேன் அப்படின்னு ஐஇஏக்கு தடை விதிச்சிருக்கு. என்பிடி என்று சொன்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது இருபதுகள் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்கப்பட்ட அமைப்பு, அணு ஆயுத பரவல் தடுப்பு அமைப்பு. ஸோ அதுலேருந்து நாங்கள் வெளிவரோம், அதே போல் ஐஇஏலேருந்து வெளியே வரோம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை தான் இன்னைக்கு ஈரான் முன்வைத்து கொண்டிருக்கிறது. இறுதியாக ஈரானை பொறுத்த வரைக்கும் அது கிளியர் கட்டாக இருக்குது. இரண்டு வளங்கள் எங்கள் கையில் இருக்குது. ஒன்று இறைவன் கொடுத்த எண்ணெய் வளம், மற்றொன்று எங்கள் கையிருப்பில் இருக்கக்கூடிய இந்த யுரேனியம். ஸோ இந்த இரண்டு வளங்களை பயன்படுத்தி இன்னும் வலுவாக மத்திய கிழக்கில் ஒரு பெரிய நாடாக மாறுவோம். அந்த நாட்டத்தில் அந்த முயற்சியில் அணு ஆயுதம் என்ற நிலையை நோக்கி நாங்கள் போகிறோமே இல்லையோ, அந்த பயம் என்பது உன்னை பயம்புறுத்தி கொண்டே இருக்கும். எங்கள் மீதான அச்சுறுத்தல் உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். எங்களுடைய பாதுகாப்புக்கு அது ஒரு முன்னுதாரணமாக இருக்கும் அப்படிங்கிற நிலையிலிருந்து தான் இந்த விஷயங்கள் அணுகிட்டு இருக்கு. அவர் நிச்சயமாக ஈரான் தனது உரிமையை ஒரு காலம் விட்டு கொடுக்காது. செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை தொடர்ந்து செறிவூட்டி கொண்டே இருந்து அதோடைய தூய்மையான அளவுல இருந்து வளர்ச்சிக்கான பல்வேறு பணிகளில் ஈடுபடும் அப்படிங்கிறதான் நம்மளால பார்க்க முடியுது. அப்ப இந்த வளர்ச்சி பொறுக்காம தான் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி ஈரானில் இருக்கக்கூடிய அந்த மூன்று முக்கியமான இடங்கள், இல்லை குறிப்பாக நான் சொல்லணும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இவங்க கையில யுரேனியம் கிடைக்குது. கிடைச்ச பின்னாடி இவங்க ஆரம்பிச்ச அணுசக்தி ஆலை எதுன்னு கேட்டீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய இஸ்பஹான் மற்றும் நட்டாசான் என்று சொல்லக்கூடிய இடம். ஸோ மொதல் நட்டாசா தான். ஸோ இந்த நட்டாசான் இடம், இஸ்பஹான், அதுக்கப்புறம் தான் ஃபோர்டோ வந்துச்சு. ஸோ இந்த மூன்று இடங்கள் தான் முக்கியமான இந்த அணுசக்தி ஆய்வு கூடமாக இருக்கு. இது நிலத்துக்கடியில் இரநூறு அல்லது இரநூத்தம்பது மீட்டருக்கு கீழே இருக்கு. சமீபமாக நேற்று கூடி பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு இடம் இஸ்பஹான். இந்த இஸ்பஹானில் வந்து நூறு அடிக்கு கீழே இருந்திருக்கு. அதனால நாங்கள் என்ன பண்ணல, பி டூ குண்டுகளை பயன்படுத்தி பங்கர் பஸ்டர் குண்டுகளை பயன்படுத்தலை. அதற்கு பொதுவாக நாங்கள் எது பயன்படுத்துறோம்னு கேட்டிங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு போர்க்கப்பலை காட்டுது. டொமாஹாத் என்று சொல்லக்கூடிய போர்க்கப்பல் வழியாக ஏவுகணை ஏவி தான் நாங்கள் என்ன பண்ணணும், அந்த இஸ்பஹான் இடத்தை அழிக்க பார்த்தோம். ஆனால் அழிக்க முடியல. அப்போ சர்வதேச பத்திரிகைகள், அதே கூட ஐக்கிய நாடு சபை சபைகள்லேருந்து வரக்கூடிய சில தகவல்கள், குறிப்பாக ஐரோப்பிய ஒன்றியம், இது எல்லாமே கொடுக்கக்கூடிய செய்தி, அமெரிக்கா தாக்குதலில் ஈரானுடைய அணுசக்தி ஆலைகளுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படலை. அவங்க எல்லா யுரேனியத்தையும் முன்கூட்டி வேறு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. மேல் டேமேஜ் தான் ஆயிருக்கு. இது பெரிய அழிவு தான். இதை சரி செய்ய ரெண்டு மூணு மாதத்துல சரி செஞ்சுட்டு போயிடும் அப்படிங்கிறதான் அவங்களுடைய செய்தியாக இருக்குது. இறுதியாக ஒரு விஷயம், இஸ்ரேல் வந்து முதல் தாக்குதல் ஈரான் நடத்துச்சுல, முதல் நாள் தாக்குதல், இதில் கிட்டத்தட்ட பதினைந்துலேருந்து இருபது ஈரானுடைய முக்கியமான ஐஆர்ஜிசி தலைவர்கள், அணுசக்தி விஞ்ஞானிகளை கொன்னோன்னு சொல்லுச்சு. அதில் ஒரு முக்கியமான தலைவர் இன்னைக்கு நடைபெறக்கூடிய ஈரானில் நடக்கக்கூடிய இறுதி ஊர்வலம், அந்த இறந்த முக்கிய அதிகாரிகள், மக்கள், வெகுஜன மக்கள் இருந்தாங்களே, இவங்களுடைய இறுதி ஊர்வலத்தில் அந்த முக்கியமான தலைவர் உயிரோடு கலந்திருக்கிறார் அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. அவருடைய பேர் பார்த்தீங்கன்னா சாம் காமி காமினி. இவர் வந்து யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம சுப்ரீம் தலைவர் ஆயத்துல்லா கொமேனியுடைய ஆலோசகர், முதற்கட்ட ஆலோசகர். ஸோ இவர் இன்னைக்கு உயிரோட நடமாடி இருக்காருங்கும் போதே இஸ்ரேல் பல பொய்களை பேசியிருக்கு அப்படிங்கிற செய்திகளை நம்மளால் இங்கே பார்க்க முடியுது. அடுத்து ஒரு விஷயம், ரஷ்யா இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான போர் விமானத்தை ஆல்ரெடி இரண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஈரான் அக்ரிமெண்ட் போட்டதை இந்த போரின் சமயத்தில் கொடுக்கலன்னு நான் சொல்லியிருந்தேன். அதோடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா S U thirty five S. So இது கொடுக்காதனால, காலதாமதம் ஆனனால இன்னைக்கு ஈரான் ரஷ்யாவோட போட்ட அந்த ஒப்பந்தத்தை முறிச்சிட்டு சீனாவோட ஒரு ஒப்பந்தம் போட போட தயாராக இருக்குது. ஜே டென்சி என்று சொல்லக்கூடிய போர் விமானத்தை இன்னைக்கு வந்து சீனாட்ட கேட்டிருக்கு. அப்போ ஒரு குறிப்பிட்ட தருணத்தில் ரஷ்யா உதவி செய்ய தவறிடுச்சோ, அதோடைய நிலைப்பாடுகள் என்ன அப்படிங்கிற பல குழப்பங்களும் இன்னைக்கு நம்மள்ட்ட நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஸோ இன்னும் சில தகவல்களை திரட்டிக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.